உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் வியாழக்கிழமை மே ஒன்று. திருத்தப்பட்ட தேதி வைகாசி பதினொன்று. திருத்தப்படாத தேதி சித்திரை பதினெட்டு. திதி வளர்பிறை நான்கு. சதுர்த்தி யாமம் ஒன்று இருபத்தி நான்கு. நட்சத்திரம் திருவாதிரை காலை ஆறு பத்தொம்போது. இன்றைய தகவல்: இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனைக்காக தாயையும் பிள்ளைகளையும் பிரித்த இந்திய இராணுவம், இது சரியா?
கராச்சி திரும்ப முயன்ற அவர் இந்திய பாஸ்போர்ட் வைத்திருப்பதால் அட்டாரி எல்லையில் தடுத்து நிறுத்தப்பட்டார். அதே சமயம் அவரது மூன்று வயது மகன் மற்றும் ஒரு வயது மகள் பாகிஸ்தான் பாஸ்போர்ட் வைத்திருப்பதால் அவர்களை வெளியேறுமாறு கூறியதால் செய்வதறியாமல் கண்ணீர் விட்டார்.
பாருங்களேன், அம்மா வந்து இந்திய பாஸ்போர்ட்டில் இருக்காங்க, பிள்ளைகளுக்கு வந்து பாகிஸ்தான் பாஸ்போர்ட் எடுத்திருக்காங்க. அதனால இந்திய இராணுவம் என்ன சொல்லுதுன்னா, அந்த தாயை இங்கே இருக்க சொல்லி அந்த பிள்ளைகளை பாகிஸ்தானுக்கு அனுப்ப சொல்கிறாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடாதுன்றாங்க. இப்போ இந்த டிஃபென்ஸ் அனலிஸ்ட் பேசுகிறத கேளுங்களேன்.
ராஜஸ்தானை சேர்ந்த பெண் எங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க?
பாகிஸ்தானை சேர்ந்தவரை.
யார் பண்ணிக்க சொன்னா? ராஜஸ்தான்ல வந்து அஜ்மேர், இந்த ராஜஸ்தான்ல முஸ்லிம்ஸே இல்லையா?
அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்ட்டு.
எனக்கு கேளுங்க, வெக்கமா இல்லையா? அப்படி உங்களுக்கு வந்து பாகிஸ்தான்ல இருக்கும் நபர் தான் உங்களுக்கு கண்ணு கண்ணுக்கு தென்படுகிறார் என்றால் அவரை நீங்கள் கல்யாணம் செய்து கொண்டால் இது மாதிரி பாகிஸ்தான் செய்யும் அட்டூழியங்களால் அரசு எடுக்கும் நடவடிக்கையால் இது மாதிரி சிலர் பாதிக்கப்பட்டால் அது இயல்பு, அது ஒன்றும் பண்ண முடியாது. என்ன ஷாருக் கான் வீர் ஜாரா படமா?
இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு கேள்வி எழுது, நாட்டுப்பற்றுனா என்னது, தீவிரவாதம்னா என்னது? தன் சொந்த தாய் நாட்டின் மீது அன்பு வைத்திருப்பது நாட்டுப்பற்று. தீவிரவாதம்னா தன் சொந்த நாட்டிற்காக மற்ற நாடுகளை அங்குள்ள அப்பாவிகளெல்லாம் தாக்குறது தீவிரவாதம். மகாபாரத போருடைய ரிப்பீட்டான இரண்டாம் உலகப் போர், அதில் அமெரிக்கா ஜப்பான்ல அணுகுண்டு போட்டுச்சு. இது முதல்ல சரியா? இது மிகவும் தவறான செயல். ஒரு போர்ல படை வீரர்கள் சண்டை போடலாம், ஆனால் அந்த நாட்டு மக்களை கொல்வது மிக தவறான செயல். இஸ்ரேல் அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொல்வது மிக தவறான செயல். அதே போல பாகிஸ்தான்ல இருந்தும் தீவிரவாதிகள் யாரும் வந்து இந்தியாவில் இருக்க அப்பாவி மக்களை கொல்றதுமே தவறான செயல். இதே போல தானே இந்தியா பாகிஸ்தானுக்கு தண்ணி தராமல் நிப்பாட்டுறதுனால அங்கே உள்ள அப்பாவி மக்கள் பாதிக்கப்படுவாங்கல்ல, அப்போ இதுவும் தவறான செயல் தானே. ஒரு நாட்டு கூட சண்டைனா அந்த நாட்டு இராணுவ வீரர்கள் கூட சண்டை போடணும், அங்கே உள்ள தீவிரவாதிகளை அழிக்கணும். அங்குள்ள அப்பாவி மக்களை கொடுமைப்படுத்துறது எந்த விதத்தில் நியாயம்? இதை கேட்டு ஒரு சிலர் சொல்லுவாங்க, அவங்க மட்டும் நம்ம நாட்டு அப்பாவி மக்களை கொல்றாங்கல்ல, அப்போ அது மட்டும் சரியான்னு கேட்பீங்க. அது தப்பு தான், அதுதான் தீவிரவாதின்னு நம்ம சொல்கிறோம்ல. இதே நம்ம திருப்பி அவங்களுக்கு பண்ணோன்னா அவங்க நம்மளை தீவிரவாதின்னு தானே சொல்லுவாங்க. அதே போல தான் இந்த செயலுமே. இந்திய பெண் பாகிஸ்தான் ஆண் கூட திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க, குழந்தையும் பிறந்துருச்சு. இப்போ இந்த நாட்டு பிரச்சனைக்காக அந்த குழந்தைகளையும் அம்மாவையும் பிரிப்பது எந்த விதத்தில் நியாயம்? அந்த குழந்தைங்களை என்னங்க தப்பு பண்ணுச்சு?
அவங்கள ஏங்க இந்தியாவை விட்டு போக சொல்லணும்? நம்ம இவ்வளோ சொல்கிறோம்ல, இதெல்லாம் பார்த்து ஒரு சிலர் கொந்தளிப்பாங்க பாருங்க. நீங்கள் தேச துரோகி, பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நாட்டுப்பற்றே இல்லையா அப்படின்லாம் இந்த ஆள் மாதிரி உணர்ச்சி பொங்க பேசுவாங்க. ஏதோ இவங்களுக்கு தான் நாட்டுப்பற்று இருக்கிற மாதிரியும் நம்ம எல்லாரும் தீவிரவாதிகள் மாதிரியும் பேசுவாங்கல்ல. இவங்கள போன்ற ஆட்களுக்கு நம்ம ஒரு கேள்வி கேட்குறோம். சில மாதங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களெல்லாம் அமெரிக்கா வெளியேற்றுச்சுல, எப்படி வெளியேற்றுனாங்க? தெருநாய்களை போன்று கை கால்களை கட்டி சங்கிலியை வச்சு இழுத்துட்டு வந்து விட்டாங்க. உலகம் முழுக்கவே இது ஒரு பேசும் பொருளாச்சு. அப்போ இங்கே இந்தியாவில் இருக்கிற நாட்டுப்பற்றாளர்கள்லாம் எங்கே போனீங்க? அமெரிக்கா செய்த இந்த இழி செயலுக்கு இந்தியாவின் தக்க பதிலடி என்ன? உலக நாடுகள் மத்தியில் நம்ம நாட்டு மக்களையே அசிங்கப்படுத்தி வச்சாங்க. அமெரிக்கா செஞ்சால் மட்டும் நம்ம நாட்டு சங்கிகளுக்கு ஏன் கோபம் வர மாட்டேங்குது? இந்த கேள்வியை தேசப்பற்றாளர்கள் போல் நடித்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு ஆரிய அடிவருடிகள் கிட்டையுமே நாம் கேட்க வேண்டும். நன்றி, வணக்கம்.